ம்.
வாகை தமிழ்ச்சங்கத்திற்கு என் இனிய வணக்கம். தேப்பிருத்தம் மேல்நிலைப்பள்ளி தேவகோட்டை 8ஆம் வகுப்பு படிக்கும் மாணவன் தான் நான். என் பெயர் சி. ஸ்ரீ வருண்குமார். ஆத்திச்சூடி கதை எண் 17 குன்றென நிமிர்ந்து நில். ஒரு ஊரில் அண்ணன் தம்பி இருவரும் இருந்தனர். அண்ணன் பெயர் கணேசன், தம்பி பெயர் இனியன். அண்ணன் வந்து வீட்டிலே ஊரிலே இருப்பார். தம்பி கல்லூரி முடித்தவுடன் சென்னைக்கு சென்று சென்னையில் வேலை பார்த்து கொண்டிருந்தார். எந்த ஒரு விசேஷமாக இருந்தாலும் தம்பி கிராமத்திற்கு வந்து வந்து போவார். அதை நினச்சி அண்ணன் சந்தோஷமாக இருந்தார். தம்பி கல்யாணம் முடித்தவுடன் வருவதை குறைத்து விட்டோன்னு அண்ணனுக்கு கொஞ்சம் வருத்தமாக இருந்தது. அதை அண்ணனுடைய மனைவி கமலம் வந்து நீ திட்டிக் கொண்டே இருந்தாள். நீங்கள் உங்கள் தம்பி குடும்பத்தையே நினைக்கிறீங்கன்னு சொல்லி திட்டிக் கொண்டே இருந்தார். அதை எதுவும் கண்டுக்காமல் கணேசன் இருந்தார். அத்துடன் 12ஆம் இனியனோட மூத்த மகன் ராஜேஷ் 12ஆம் வகுப்பு முதல் மதிப்பெண் எடுத்தவுடன் கணேசன் தன் ஊருக்கே இனிப்பு வழங்கி அனைவருக்கும் சந்தோஷமாக இருக்குமாறு செய்து கொடுத்தவுடன் என் ஊர்க்காரவங்க சில பேர் சொன்னாங்க, நீ நினைக்கிற மாதிரி உன் தம்பி உன்னை அப்படிலாம் நினைக்கல, நீ மட்டும்தான் இந்த மாதிரி நினைக்கிற, உன் தம்பி ஃபேமிலி இந்த மாதிரிலாம் யாரும் உன்னைய நினைக்கல, நீ தான் ரொம்ப தலையில் வச்சுக்கிட்டு ஆடுற அப்படின்னு சொன்னோன்னே சின்ன வயசில் பாசமாக இருந்ததெல்லாம் நினச்சிக்கிட்டு கணேசன் எதுவுமே பண்ணலை. அதோட தம்பி அண்ணன் சொன்னாங்க, தம்பி வந்து கல்லூரி முடிச்சுட்டு வேலைக்கு போயிட்டான். வேலைக்கு போனோன்னே மொதல் மாதம் சம்பளத்திலே பெரியப்பாவுக்கு ஒரு ஃபோனை வாங்கி கொடுத்தேன். ஃபோனில் நீங்கள் இனிமேல் தினம் தினம் எங்கள்கிட்ட ஃபோன் பேசணும், அப்பாவும் எல்லா ஃபங்க்ஷனுக்கும் வரணும்னு தான் நினப்பாங்க, ஆனால் கையில் காசு இருக்காது, அங்கே வீட்டு செலவுக்கே எல்லாம் போயிடும், தீந்துடும், அதனாலேயே அப்பா இது சில இதுக்கு வர முடியலன்னு எங்கள்கிட்ட அழுதுருக்காங்க. அதை சொன்னோடனே அவங்க பெரியப்பாவோட மனைவி கமலம் ரொம்ப நம்ம கணவன் வச்ச பாசம் வீணாக போகலை, எல்லாம் உண்மைதான். அதோட இனியன் ஃபேமிலி வந்து மலை மேலே மலை போல் நிமிர்ந்து நின்றார், குன்றென நிமிர்ந்து நில். நன்றி.